ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார நான் வாழ்த்தி கர்த்தரை துதிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தை படைத்தவர் அவர் உங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். சாதாரணமான ஒரு தெய்வம் அல்ல. நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற சத்திய வார்த்தைகள் சாதாரணமானவைகள் அல்ல. மனிதன் பல ஆண்டுகளாக 100 கோடிகளை செலவழித்து ஒரு ராக்கெட் வழியாக ஒரு சின்ன எந்திரத்தை நிலவுக்கு அனுப்பினது நிமித்தமாக உலகமே, நம்முடைய தேசமே கொண்டாடி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நிலவிலே என்ன இருக்கிறது என்று சொல்லி சில புகைப்படங்களை ஆராய்ச்சி செய்து அதை குறித்து தியானிப்பதற்காக அவன் பல ஆண்டுகள் நேரங்களை செலவழிக்கிறான். அது மாத்திரமல்ல, பல நூறு கோடிகளை செலவழித்து அவைகளை கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறான். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த வேதத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த இயேசுவை கற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவோடு கூட சேர்ந்து வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மனம் வீசுகிறதாய் மாறிவிடும். நீங்கள் தவறான காரியங்களை உட்கொண்டு, தவறான மனிதர்களோடு, தவறான நட்புகளோடு, தவறான பழக்க வழக்கங்களோடு நீங்கள் இருப்பீர்கள் என்றால் அது உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துவிடும். உங்களுடைய நினைவுகள், சிந்தைகளை எல்லாவற்றையும் மறக்க செய்துவிடும். அநேக இளைஞர்கள் இன்றைக்கு பார்க்கிறோம், அநேக பெரியவர்கள் கூட பார்க்கிறோம், அவர்கள் எதையோ பேசிக்கொண்டே செல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு காலகட்டத்தில் நாம் இவ்வளவு தொலைபேசிகளிலே தொடர்புடையவர்களாக இல்லை. நாம் கடிதங்கள் எழுதினோம், கடிதங்கள் வழியாக பரிமாறிக்கொண்டிருந்தோம். உறவுகள் மிகவும் பலமாக இருந்தது. இன்றைக்கு இந்த தேசத்திலிருந்து எங்கே வேண்டுமானாலும் ஒரு நொடி பொழுதில் நாம் தொடர்பு கொள்ள முடியும். அவ்வளவு தொடர்புகள் இருந்தும் உறவுகளிலே விரிசல்கள் இருக்கின்றன, உறவுகளிலே பிரச்சனைகள் இருக்கின்றன. விடுவிப்பதற்கு யாரும் இல்லை. கை விலங்கு போட்டவர்களாய், இல்லை என்றால் கால் விலங்கு போட்டவர்களாய், யாரோ நம்மை அறியாமல் கட்டி வைத்து கொண்டது போல இருக்கிறதா? நீங்கள் அப்படி எதிலும் சிக்கி இருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறேன், நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள், நான் உங்களை ரட்சித்து உங்களை காப்பாற்றி உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பல காரியங்களிலே அகப்பட்டிருக்கலாம், பல குழப்பமான சூழ்நிலைகளை நீங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். 1962ஆம் வருஷத்தில் ஜான் கெல்லன் என்கிற ஒரு அருமையான மனிதன் நாசா விஞ்ஞானிகள் மூலமாக அவர் ராக்கெட்டிலே அவர் பூமியை சுற்றி பார்க்க அவர் அனுப்பப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, 4 நாட்கள் இந்த பூமியை சுற்றி வந்து பல ஆயிரம் மைல்கள் அவர் சுற்றி வந்து புகைப்படங்களை எடுத்து ஆராய்ச்சி செய்து திரும்ப ஆரம்பித்தார். திரும்ப ஆரம்பிக்கும் பொழுது அந்த விஞ்ஞானிகளோடு தொடர்புடையவராய் பேசிக்கொண்டே வருகிறார். சில நிமிடத்தில் அந்த விஞ்ஞானிகளுடைய அவருடைய கம்ப்யூட்டரில் ஒரு செய்தி வருகிறது. என்ன செய்தி வருகிறது? விண்கலம், அந்த ராக்கெட் வெடிக்கப் போகிறது என்று சொல்லி. காரணம், அதில் இருக்கின்ற எரிபொருள் அவைகளெல்லாம் மிகவும் அதிகமாக செயல்பட ஆரம்பித்து விட்டது, ஆகவே வெடித்துவிடும் என்கிற ஒரு செய்தி நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஆம் பிரியமானவர்களே, நடந்தது என்ன? ஜான் அவர்களோடு கூட தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கின்றார். பேசிக்கொண்டே இருந்தவர் திடீரென்று அவருடைய தொடர்பு அற்று போனது. எல்லா விஞ்ஞானிகளும் பதைத்து போனார்கள், நடுநடுங்கி போனார்கள். என்ன செய்வதென்று சொல்லி தெரியவில்லை. ஐயோ, சில நிமிடங்கள் அவர்கள் துடித்து கொண்டே இருக்கின்றார்கள், ஜான் மரித்து போவாரே என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலை அநேகருக்கு இருக்கலாம். வாழ்க்கையில தொடர்புகள் அற்றுப்போனதினாலே, உறவுகள் அற்றுப்போனதினாலே பலர் ஏன் இந்த உலகில வாழணும் என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆமேன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எப்பேற்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் உங்களை நான் விடுவிக்க வல்லமை உள்ளவர் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஜான் கெலன் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். திரும்ப திடீரென்று அந்த நாசா விஞ்ஞானிகளோடு ஒரு தொடர்பு கிடைக்க, இதோ ஜான் பேசுகிறேன் என்று சொல்ல விஞ்ஞானிகள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். மகிழ்ச்சி அடைவதற்கு அளவே இல்லை, அத்தனையா மகிழ்ச்சி அடைகிறார்கள். பத்திரமாக வந்து தரை இறங்க அவரிடத்துல கேட்க, ஜான் கெலனிடத்துல எப்படி என்ன நடந்தது என்று சொல்ல அவர் விளக்குகிறார். என்ன விளக்குகிறார்? பிளாக் ஹோல், கருப்பு பகுதிகளுக்குள்ளாக இந்த ராக்கெட் சென்ற பொழுது எனக்குள்ளாக தொடர்பு இல்லை, ஒரு கணம் எல்லாம் அற்று போனது என்றுதான் உணர்ந்தேன். ஆனால் எனக்குள்ளாக ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன அந்த வசனம் எனக்குள்ளாக நினைப்பூட்டியது. நம்மை விடுவிக்கிறவர், நான் அவர்களை விடுவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் என்னை அந்த கருப்பு எல்லைக்குள்ளாக இருந்து ஆண்டவர் விடுவித்து விட்டார் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் விடுவிக்கிறவர். ஒருவேளை தவறான பாதையிலே நீங்கள் தவறான பழக்க வழக்கத்திலே நீங்கள் சிக்கி இருந்தாலும், இதை யார் எனக்கு விடுதலை செய்வார்கள் என்கிற மிகுந்த கவலையோடு கூட நீங்கள் இருந்தாலும், ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை விடுவிப்பேன், என்னை நோக்கி பாருங்கள், என் ஜனமே, என்னை நோக்கி பாருங்கள், என்னை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் நானும் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை விடுவித்து சரியாய் வழி நடத்த வல்லமை உள்ளவர். விடுவித்து உங்களை காப்பாற்றி உங்களை வழி நடத்துவார். நீங்கள் இந்த எண்ணோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களோடு கூட பேசுகிறோம். நீங்களும் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கும் தெரியப்படுத்துங்களும். சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. God bless you.